பதினாறு திங்கட்கிழமைகள் சிவபெருமானுக்கு விரதம் இருந்து வழிபடுவது சோமவார விரதம் என கூறப்படுகிறது. சிவபெருமானுக்குரிய விரதங்களில் சோமவார விரதம் மிகச் சிறப்புடையது. இவ்விரதத்தை பெரும்பாலானோர் கார்த்திகை மாத திங்கட்கிழமைகளில் மட்டுமே கடைபிடிக்கின்றனர். ஆனால் இவ்விரதத்தை எல்லா திங்கட்கிழமைகளிலும் கடைபிடிக்கலாம். திங்கட்கிழமையில் சிவபெருமானின் ஆயிரம் திருநாமங்களை சொல்லி வில்வ இலைகளால் அர்ச்சனை செய்து வழிபட்டால் அனைத்து விதமான நலன்களும் வேண்டிய வரங்களும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. சந்திரனுக்குரிய திங்கட்கிழமையில் விரதம் இருந்து ஈசனை வழிபட்டால் சந்திரனின் அருளும் சிவபெருமானின் அருளும் ஒரு சேர கிடைக்கும் என்பதும் நம்பிக்கை. சோமவார விரதத்தை வாழ்நாள் முழுவதும் கடைபிடித்தால் எப்படிப்பட்ட தோஷமாக இருந்தாலும் நீங்கி சிவபெருமானின் அருளும் பரிபூரணமாக கிடைக்குமாம். கொடிய நோயால் பாதிக்கப்பட்ட சந்திரன் தன் நோய் குணமாக வேண்டி சிவபெருமானை நினைத்து தவம் இருக்க, தவத்திற்கு மகிழ்ந்த சிவபெருமான் சந்திரனின் நோயை நீக்கியதுடன் நவகிரகங்களில் ஒருவராக திகழும் வாய்ப்பையும் வழங்கினாராம். அப்போது சந்திரன் தனது வாரத்தில் மக்கள் விரதம் இருந்து வழிபட்டால் தாங்கள் நல்ல பலனை வழங்க வேண்டும் என்று பரமேஸ்வரனை வேண்டிக் கொள்ள அதன்படி தோன்றியதே சோமவார விரதம் என்கிறார்கள்.